ஒரு நூற்றாண்டையும் கடந்து நூற்றி ஐந்து ஆண்டுகளை தொட்ட ஒரு பாடசாலையின் வரலாற்றுக் கதை இது. வணக்கம். இது பேர்த் கிராமத்தில் உள்ள பேர்த் தமிழ் வித்தியாலயம் என்னும் அழகிய சிறிய பாடசாலை. எப்போதுமே நாங்கள் கண்களால் காணும் விடயங்களை மதிப்பதில்லை. அந்த வகையில் பல்வேறு கதைகள், உபகதைகள், கட்டுக்கதைகள் எம்மை அவ்வப்போது ஆட்கொண்டு குழப்புவதுண்டு. இருப்பினும் எல்லா கதைகளுக்கும் மேலாக சில உண்மை கதைகளை கொண்டதுதான் இந்த பாடசாலை. ஒன்று முதல் தரம் ஐந்து வரை பல மாணவர்கள் இதில் பல பல ஆண்டுகாலமாக கல்வி கற்று வருகிறார்கள். இந்த கிராமத்தில் அமைந்துள்ள இந்த பாடசாலையிலே இப்பாடசாலையில் கற்ற பலர் கல்விமான்களாக உருவாகி இருக்கிறார்கள். வாழ்வில் நல்ல வழிகளில் நல்ல தொழில்களில் உயர்ந்து விளங்குகின்றார்கள். எண்ணற்ற காலமாக இந்த பாடசாலை பலருக்கு இன்று வரை வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. மாணவர்கள் கல்வியை பெறும் அதேவேளை பல பெற்றோர்களும் எப்போதும் இப்பாடசாலையோடு இணைந்து பாடசாலையின் உயர்வுக்காகவும் வளமான எதிர்காலத்திற்காகவும் அயராது பாடுபட்ட வரலாறும் இப்பாடசாலைக்குள்ளது. அழகிய மூன்று கட்டடங்களை கொண்டு அமைந்ததுதான் இந்த பாடசாலை. அந்த அழகிய மூன்று கட்டடங்களில் வகுப்பறைகளுக்கான இரண்டு கட்டடங்களும் அழகிய மண்டபம் ஒன்றும் இங்கு காணப்படுகின்றது. இது இந்த பாடசாலையில் காணப்படும் மிகவும் உயர்ந்த சொத்தாகும். இப்பாடசாலை காலத்திற்கு காலம் பல்வேறு படிமுறை வளர்ச்சிகளைக் கண்டு படிப்படியாக வளர்ச்சியடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றது. இன்னும் வளர்ச்சிகளை தொடுவதற்கும் தயாராகவே இப்பாடசாலை உள்ளது. இப்பாடசாலையிலே அழகிய பெரிய மைதானம் ஒன்று கூட இருக்கிறது. நமது பாடசாலை மாணவர்களின் வளமான எதிர்காலத்திற்காக எண்ணற்ற உதவும் கரங்கள் அவ்வப்போது உதவிகள் புரிந்துள்ளன. இன்னும் உதவுவதற்கு தயாராகவும் உள்ளன. எமது மாணவ செல்வங்கள் நல்ல எதிர்காலத்தை அடைவதற்காக அவர்களை நாம் வாழ்த்துவோம். அரசின் உதவியும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் உதவியும் அவ்வப்போது எமது பாடசாலையின் வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பை ஆற்றி எமது பாடசாலையை வளப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. பல பல கதைகளால் நிரம்பி போன மனம் உண்மை கதைகளை உணரத் தவறிவிடுகிறது. ஆனால் எமது பர்த் தமிழ் வித்தியாலயத்தின் உண்மை கதை எப்படி, எப்போது, எங்கே ஆரம்பிக்கிறது? கணபதி அருளாலும் சரஸ்வதியின் ஆசீர்வாதத்தாலும் நாளைய தினத்தை மலரச் செய்வதற்காக சிறுவர்களின் மேல் மாகாணம் களுத்துறை மாவட்டம் இங்கிரிய பிரதேச செயலாளர் பிரிவில் அறுநூற்றி பதினெட்டு சி என்ற கிராம சேவகர் பிரிவிற்கு உட்பட்டு கழுப்பகன கிராமத்திலே இப்பாடசாலை ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் அருகிலே அந்த பள்ளத்தாக்கிலே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பர்த் தமிழ் வித்தியாலயம் ஆரம்பமாகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வின்ரோல் ஐயா அவர்களின் அயராத முயற்சியின் காரணமாக பதினாறு மாணவர்களுடன் இப்பாடசாலை ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு ஆறாம் மாதம் ஆறாம் திகதி அன்றைய தினம் வரை தோட்டப் பாடசாலையாக காணப்பட்ட இப்பாடசாலை அன்றைய தினம் பிரதமராக காணப்பட்ட சிரிமாவோ பண்டாரநாயக்க அம்மையார் அவர்களின் அரசின் கீழ் அரச ஆரம்ப பாடசாலையாக பிரகடனப்படுத்தப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு ஆறாம் மாதம் ஆறாம் திகதி அரச பாடசாலையாக பிரகடனப்படுத்தப்படுகிறது பர்த் தமிழ் வித்தியாலயம். அதனைத் தொடர்ந்து குறைந்த வசதிகளை கொண்ட ஒரே ஒரு கட்டடத்தை கொண்டதாக காணப்பட்ட இந்த ஆரம்ப பாடசாலையில் திரு கந்தையா அவர்கள் அதிபராக சேவை புரிகின்றார். அந்த ப காலகட்டத்திலே பாடசாலை ஒரு கட்டடத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதாக காணப்பட்டது. மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலே கௌரவ தொண்டமான் அமைச்சர் ஐயா அவர்களின் அனுசரணையின் கீழ் இப்பாடசாலை மேலும் அபிவிருத்தி அடைந்தது. திரு சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர்களின் அமைச்சின் கீழ் புதிதாக ஒரு கட்டடம் கட்டப்படுகிறது. இதனால் பௌதீக வளங்களின் அடிப்படையில் மேலும் இப்பாடசாலை அபிவிருத்தி அடைகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டில் சீடா அனுசரணையின் கீழ் பர்த் தமிழ் வித்தியாலயத்தின் மாணவர்களின் கல்வியின் அபிவிருத்திக்காக அவர்களுடைய விளையாட்டு திறன்களை விருத்தி செய்வதற்காக இப்பாடசாலையின் விளையாட்டு மைதானம் இரண்டு ஏக்கர் பரப்பளவு வரை அபிவிருத்தி செய்து தரப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் தொண்ணூத்தாறு வரை கே குமாரசுவாமி ஐயா அவர்கள் அதிபராக கடமை புரிகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மத்திய காலப்பகுதி வரை கே ரூபவதி அம்மையார் அவர்கள் அதிபராக கடமை புரிகிறார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தாறு நடுப்பகுதி முதல் ரெண்டாயிரத்தி பதிமூன்று மூன்றாம் மாதம் நாலாம் திகதி வரை பி சங்கப்பிள்ளை சார் அவர்கள் இப்பாடசாலையில் அதிபராக கடமை புரிகிறார். இக்காலப்பகுதியிலும் பாடசாலையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்கிறது. அம்மாற்றங்களில் சிறந்த ஒரு உதாரணமாக இப்பாடசாலையில் இன்றும் திகழ்கின்ற சிறுவர் பூங்காவை குறிப்பிடலாம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒன்று முதல் ஏழு வரை காணப்பட்ட வகுப்புகள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தரம் ஐந்து வரை குறைக்கப்படுகின்றது. மீண்டும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் திகதி வரை திரு ஆர் லோரன்ஸ் சார் அவர்கள் இப்பாடசாலையில் அதிபராக கடமை புரிகிறார். இவருடைய காலத்திலும் பல்வேறு முன்னேற்றங்கள் இப்பாடசாலையில் நிகழ்கின்றது. பாடசாலை வகுப்பறைகள் அழகுற மீளுருவாக்கம் செய்யப்பட்டதோடு சேர்த்து அழகிய மண்டபங்கள் கட்டப்பட்டு பாடசாலை சூழல் மேலும் அலங்கரிக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் முதல் தற்காலம் வரை திரு எம் சிவகுமாரன் அவர்கள் தற்போது அதிபராக கடமை புரிகின்றார். இக்காலப்பகுதியிலும் இப்பாடசாலையில் புதிதாக வேலிகள் உருவாக்கப்பட்டு தரம் ஒன்றிரண்டு கட்டடத்தின் கூரைகள் மீள் திருத்தம் செய்யப்பட்டு போன்றவற்றையும் மின்விசிறிகள் போன்றவற்றையும் பெற்று இன்னும் எண்ணற்ற மாற்றங்களை தன்னகத்தே உள்வாங்குவதற்காக இன்னும் பல பல வரலாற்று சாதனையாளர்களை உருவாக்குவதற்காகவும் வரலாற்றிலே பல அதிபர்கள், பல பல ஆசிரியர்கள், பல பல பெற்றோர்கள், பல பல மாணவர்கள் ஆகியோர்களின் தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், முயற்சி, உன்னதமான சிந்தனைகள் என்பவற்றை உள்வாங்கி இன்று வரை வளர்ந்து கொண்டு இருக்கின்றது.
புதிதாக சிவிலிங்குகள், மின்சார இணைப்புகள்.
இன்னும் வளரவும் இருக்கின்றது.
இந்த பாடசாலையின் வரலாற்றிலே அவ்வப்போது சேறை வாரி வீசி இறைத்தவர்களும் சேர்ந்து நின்று கைகோர்த்து இதை உயர்த்த முயற்சித்தவர்களும் பல பல பேர், பல நூறு பேர். இந்த அர்ப்பணிப்பாளர்களின் அயராத முயற்சியால் இன்னும் இன்னும் இப்பாடசாலை எதிர்காலத்தில் இக்கிராமத்தில் சிறந்த பாடசாலையாக, இப்பிரதேசத்தில் சிறந்த பாடசாலையாக வளர துடித்து கொண்டிருக்கிறது. எனவே இப்பாடசாலையின் எதிர்கால வளர்ச்சிக்காக இப்பாடசாலையில் புதிய மாணவர்களை நாங்கள் சேர்த்து, சேர்ந்திருக்கும் மாணவர்களோடும் எப்போதும் கைகோர்த்து எமது பிள்ளைகள் அண்மையிலிருக்கும் இந்த பாடசாலையில் இலகுவாக கல்வி கற்பதற்கும் எமது கண்காணிப்பில் இருப்பதற்கும் எதிர்கால வாழ்க்கையில் கல்விக்கு மேலாக ஒழுக்கத்தை பெற்று எமது அன்பையும் அரவணைப்பையும் பெற்று வாழ்வதற்கும் இப்பாடசாலையின் வளர்ச்சிக்கும் எமது மாணவர்களின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக நிற்போம். எம் சிறுவர் எம்மோடு இணைந்து தம் வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக வாழ, வளமான வாழ்க்கை வாழ அவர்களுக்கு துணையிருப்போம். போலிகளிலும் தேவையற்ற நம்பிக்கைகளிலும் மனதை பறிகொடுப்பதை தவிர்த்து இக்கரைக்கு அக்கரை பச்சை என்ற வேதாந்தத்தை சற்று நம்பி இங்கிருக்கும் வசந்தத்தை அனுபவிப்போம். இனிய எதிர்காலத்தை பெறுவோம். பல ஆண்டுகளுக்கு முன் எமது சமுதாயத்தினர் கள்ளம் கபடமற்ற மனதோடு பாடசாலை மீது கொண்ட அக்கறையின் காரணமாகவும் அர்ப்பணிப்பின் காரணமாகவும் பல பல சோதனைகளையும் சூழ்ச்சிகளையும் கடந்து வெற்றிகரமாக நூற்றாண்டை தொட்டது இந்த பாடசாலை. இனி வரும் சமூகமும் இன்றைய சமூகமும் காட்டும் அக்கறையின் பேரிலும் அரவணைப்பின் பேரிலும் அர்ப்பணிப்பின் பேரிலுமே இருநூறாவது, முன்னூறாவது, நானூறாவது, ஐநூறாவது ஆண்டுகளையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளையும் தாண்டி வாழும் இந்த வரலாறு தொடரப்போகிறது. சிந்திப்போம், செயலாற்றுவோம். வாழ்க, வளர்க, உயர்க ப தமிழ் வித்தியாலயம். நன்றி, வணக்கம்.